Ithayakkani விஜயனின் வணக்கம். சமீப காலமாக தமிழ் திரைப்படங்கள் வந்து தலைப்புகள் வர்றதெல்லாம் வந்து பார்க்குறதுக்கு பயமாக இருக்குது, நல்லா இல்லை. அதாவது ஓடிடி ஓடிடிக்கு படங்கள் போகணுன்னா இங்கிலீஷில் தான் தலைப்பு இருக்கணுமா? ஏன்னா உலக ரசிகர்களை வந்து அது வந்து ஈர்க்கணும்னா இங்கிலீஷில் தான் டைட்டில் இருக்குன்னு ஒரு விதிமுறையை கொண்டு வந்திருக்காங்களாம். அதனால் என்னாச்சுன்னா எல்லாமே வந்து ஆங்கில தலைப்புகளில் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. அது என்ன நியாயங்க அது? அதாவது பார்த்தீங்கன்னா ஃப்ரீடம், சசிகுமார், தமிழ் உணர்வாளர்கள் தமிழ் உணர்வாளர்கள் நடிக்கிற படமே தலைப்பு வந்து ஃப்ரீடம். அவர் இன்னொரு படம் பண்ணார், Tourist Family. அயோத்தியான்னு ஒரு டைட்டில் வச்சிங்களேன், அயோத்தியான்னு டைட்டில் வச்சிங்க. அந்த மாதிரி தலைப்பு வச்சுக்கும்போது ஏன் வந்து இப்படி மாறி போகிறீங்க? ஓடிடிக்குன்னா ஆனால் நீங்கள் அந்த அந்த டைமுக்கு வந்து அவங்களுக்கு அதுக்கு பண்ணி கொடுக்குற அந்த விஷயங்களை வந்து நீங்கள் வந்து இங்கிலீஷ் தலைப்பு வச்சுக்கலாம். மக்கள் இப்போ வெகுஜன மக்கள் வந்து படம் பார்க்குற போகும்போது அவங்களுக்கு தலைப்பு இப்படியே தலைப்பு வைக்கிறது B H K three B H K Sarathkumar நடிக்கிற அந்த அந்த படம் நல்ல அருமையான படம். ஆனால் அந்த படத்துக்கு வச்சுக்கிற தலைப்பு தான் வந்து எப்படி இது எப்படி மனசில் மண்டையில் ஏறும், எப்படி இது சொல்லுவாங்க, எப்படி அதாவது வாய் வழி விளம்பரம் தான் பெருசாக இருக்குது. பொதுவாக வந்து படம் பார்த்துட்டு நல்லா இருக்குன்னா அந்த வாய் வழி வர்ற விளம்பரம் பார்த்தீங்களா, அதுதான் வந்து அது ஒரு நிரந்தரமான ஒரு விஷயம். நல்லா இல்லைன்னு சொல்கிறதும் அப்படித்தான். அவன் வந்து நல்லா இல்லைன்னு சொல்கிறதையும் இப்படி சொல்ல முடியாது, நல்லா இருக்குன்னு இப்படி சொல்ல முடியாது. அப்படி ஒரு தலைப்பில் வச்சுருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா டிஎன்ஏ டிஎன்ஏங்கிறது வந்து படம் நல்ல படம், எல்லாருமே பார்த்துட்டு எல்லாருமே சொன்னாங்க நல்ல படம். ஆனால் தலைப்பு இப்படி வச்சுருக்காங்களே. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏ அஜித் அஜித் அவர் அவருக்கு அவருடைய படத்துக்கு தலைப்பே Good Bad Ugly. என்ன என்ன தலைப்பு? அவர் Vijay அவருடைய பங்குக்கு Leo, எப்படி ஒரு தலைப்பு. அப்புறம் குட் டே, என்னங்க அது? சரி வைங்க, நீங்கள் வைங்க. அதாவது இது உங்கள் உங்கள் வியாபாரம், உங்கள் உரிமை, உங்கள் சம்மந்தப்பட்ட விஷயம், உங்களோட ப்ராப்பர்ட்டி அது. நீங்கள் என்ன வேணால் தலைப்பு வச்சுக்கலாம், அதெல்லாம் ஓ ஓகே. அதாவது ஒரு காலகட்டம் வந்து தமிழ் சு நல்ல தலைப்பில் தமிழ் தலைப்புகள் வைக்கிறவங்களுக்கு வந்து சலுகைகள் வந்து அரசாங்கம் அறிவிச்சது. அது தொடர்ந்து இருந்துச்சு. அதாவது இதுக்காகவே பல பேர் மெனக்கிட்டு தமிழ் தலைப்புகளை தேடி தேடி வைக்க ஆரம்பித்தாங்க. அது ஒரு நல்லா இருந்துச்சு, அது நல்ல போக்கு. அந்த போக்கு ஆரோக்கியமாக இருந்துச்சு, ஆரோக்கியமாக இருந்தது. அது அதுலேயும் கூட ஊழல் நடந்திருக்கு. இந்த தலைப்பு வச்சுக்கிறதுக்கு இந்த கவர்மெண்ட் வந்து இந்த அந்த சலுகையை வாங்கி கொடுக்கறதுக்காக அது ஊழல் நடைபெற்றது, கோட்டையில் ஊழல் நட நடைபெற்றது. படங்கள் அப்படியெல்லாம் வந்து கொஞ்சம் சில பேர் வந்து பண்ண ஆரம்பித்தாங்க. இல்லைன்னா இழுத்தடிக்கிறது, இப்படியெல்லாம் நடந்துச்சு. ஸோ ஊழல் இல்லாத இடம் எது? எல்லா இடத்துலையும் ஊழல் இருக்குது. சரி, அதெல்லாம் தாண்டிட்டோம், அதெல்லாம் தாண்டியாச்சு. அதெல்லாம் தாண்டி வந்து இப்போ வந்து யாரும் அந்த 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 இதே இல்லை. தமிழ் தலைப்புக்காக வந்து அந்த சலுகையெல்லாம் காணும். இப்போ அது நின்று போச்சு. அதை எப்படி விட்டுட்டாங்க. எது எதுக்கோ பண்ணுறவங்க வந்து இதை ஊக்கப்படுத்த வேண்டாமா, உற்சாகப்படுத்த வேண்டாமா? அரசாங்கம் வந்து ஏன் இவங்க த நடிகர் சங்கம் இருக்குது, பெப்சி இருக்குது, அவங்கெல்லாம் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் என்ன செய்கிறீங்க, அதை அதை முன்னெடுத்து போக வேண்டாமா? அது அதெல்லாம் பல காரணங்கள் இருக்குது, பல காரியங்கள் இருக்குது, அதுக்கான கேள்விகள் உங்கள் முன்னாடி இருக்குது. செஞ்சு செஞ்சுருக்கணும். என்னோட நம்மளோட யோசனை நம்மளோட யோசனை முன்ன உபத்தலைப்பு கொடுப்பாங்க. இப்போது டூரிஸ்ட் ஃபேமிலினா சுற்றுலா குடும்பம் அப்படின்னு ஒரு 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 தலைப்பு, புரிகிற மாதிரி ஒரு தலைப்பு, அது ப்ராக்கெட்டில் போட்டு ஒரு உபத்தலைப்பு மாதிரி கொடுக்கலாமே. ஏன் வந்து கொடுக்க மாட்டேங்கிறீங்க? ஃப்ரீடம், விடுதலைங்கிற பேரில் படமே வந்துருச்சு. ஒன் டூன்னு ரெண்டு படம் வந்துருச்சு விடுதலைங்கிற பேரில். அது அதனால் பேர் அப்படி வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஃப்ரீடம்னு வச்சுட்டாங்க. அப்போ இது இது விடுதலை போராட்டம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தலைப்பு வைக்கலாம்ல ஃப்ரீடத்துக்கு. அது ஏன் பண்ண மாட்டேங்கிறீங்க? ஃப்ரீடம்ங்கிறதே வந்து சுதந்திரம், சுதந்திரக்குன்னா சுதந்திரத்துக்கு போராட்டம். இனி ஒரு சுதந்திரம்னு சொல்லி ஒரு நேரம் வந்து மணிவண்ணன் இயக்கி ஒரு படம், அருமையான ஒரு படம் வந்துச்சு. சிவகுமார் அவர் வந்து நடித்தார். அப்போ அது மாதிரி சுதந்திர போராட்டம் அப்படின்னு தலைப்பு வச்சுட்டு போங்க. குட் பேட் அக்லின்னு அப்படி ஒரு தலைப்பு, அது என்னன்னு நீங்கள் அது தமிழ் படுத்துறது. இப்படி இது இது மாதிரி இருக்குது. அது மாதிரி Leo னா சிங்கம், சிங்கம்னு வந்து ஏற்கனவே டைட்டில் வச்சாச்சு. அப்போ நீங்கள் வந்து சிம்மம், சிம்ம கர்ஜனை அப்படின்னு தலைப்பு வைக்கலாம், அப்படி தலைப்பு வச்சுட்டு போகலாம். ஸோ இப்படி இது இந்த குட் நைட்னா இரவு இரவு வணக்கம், நள்ளிரவு அப்படிங்கிற மாதிரி தலைப்பு வைக்கலாம். ஸோ இது இதெல்லாம் வந்து உபத்தலைப்பு. நான் சொல்கிறது வந்து உபத்தலைப்பு. இது ஒரு யோசனை. நீ ஓடிடிக்காரனே சொல்லுங்கள், நாங்கள் உபத்தலைப்பு வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லுங்கள். இது வந்து இலவசமாக நாங்கள் சொல்கிற ஒரு யோசனை. இதை கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க. இப்படி தலைப்பு மாறினதுன்னா இப்படி கொண்டு வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். நீங்கள் உங்கள் உங்களுக்கு வியாபாரம் வியாபாரமாச்சு, மக்களுக்கு புரியணும், மக்களை சென்றடைய வேண்டும். அதாவது எந்த ஒரு விஷயமும் மக்களை சென்றடைய வேண்டுங்கிறதுல வந்து நீங்கள் வந்து அதில் உறுதியாக இருக்கணும், தெளிவாக இருக்கணும். அதை அந்த அந்த ஒரு காலகட்டத்தில் MGR வந்து தன்னுடைய தன்னுடைய படத்தினுடைய வசனம் வந்து கடைக்கோடி ரசிகனுக்கும் புரியணுங்கிறதுல ரொம்ப உறுதியாக இருப்பார். ஆங்கில வார்த்தைகள் வராது, வசனங்கள் ஆங்கில வார்த்தைகள் வராது. ஏதாவது ஒரு சில படங்களில் ஒரு சிம்பிளாக ரெண்டு மூணு வார்த்தைகள் இருக்கும், அது கூட புரிகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தான் பண்ணுவார். அது அது வந்து டி ராஜேந்திரன் ஒரு இடம் பேசிகிட்டு இருக்கும்போது, நீங்கள் ஏன் சத்தம் போட்டு பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி நான் ஒரு இடம் கேட்டேன். அவர் சொன்னேன், என்னோட ரசிகன் கடைக்கோடி ரசிகனுக்கு அது புரியணும். ஏன்னா சவுண்ட் சிஸ்டம் வந்து எல்லா ஊர்லேயுமே சவுண்ட் சிஸ்டம் தெளிவாக இருக்காது, உறுதியாக இருக்காது. சவுண்ட் சிஸ்டம் வந்து வீக்காக இருக்கிற இடங்களை வந்து நாங்கள் இப்படி கத்தி பேசுறது கொஞ்சமாக அவனுக்கு புரியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு காரணம் சொன்னார். ஸோ அது நியாயமான காரணம்.
இதில் வந்து ஒரு MGR ஒரு எல்லாத்துக்கும் MGR சொல்லும்போது ஒரு விஷயத்தை சுட்டி காட்டணும். தெய்வதாய் படத்துக்கு வந்து பாலச்சந்தர் வசனம், அவர் நாடகத்துக்கு எழுதினவர். நாடகத்துக்கு எழுதினவரை வந்து சினிமாவுக்கு எழுத வைக்கிறாங்க. அவர் ஏன்னா வசன முறைகள் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ஆர்மி ரெக்கமெண்ட் பண்ணி MGR வந்து அது ஓகே சொல்லி வசனம் எழுதி கொண்டு வந்து கொடுக்காரு, MGR கொடுக்காரு. MGR பார்த்துட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு திருப்பி கொடுத்துட்டு அவர் கையில் கொடுத்துட்டு எனக்கு புரியல அப்படின்னு இருக்காரு. உங்களுக்கு புரியலையா? உங்களுக்கு புரியாத வசனம் எதுவும் இருக்க முடியுமா? நீங்கள் தான் என் நாடகம் பார்த்துருக்கீங்களே. நாடகம் பார்த்துருக்கேன், எனக்கு புரியறது வந்து என் ரசிகனுக்கு புரிய வேண்டாமா? என் ரசிகன் வந்து படிப்பறிவு இல்லாத ரசிகர்கள் நிறைய இருக்காங்க, அவங்களுக்கு புரியணும்ல, அதுக்கு தகுந்த மாதிரி எழுதி மாற்றி எழுதி கொண்டாங்கன்னு அப்புறம் திரும்பி பாலச்சந்தர்கிட்ட சொல்லி ஆரம்பி அதை சொல்லியிருக்காரு. அப்புறம் வந்து வசனத்தை எளிமைப்படுத்தி அதை வந்து திருப்பி அது பண்ணது MGR ஒத்துக்கிட்டு வசனம் பேசி நடித்தார். ஸோ இவ்வளோ இருக்குங்க. யாருக்காக நீங்கள் படம் எடுக்கிறீங்க? ரசிகனுக்காக படம் எடுக்கிறீங்க. அந்த ரசிகனை படங்கள் சென்றடைய வேண்டும், அதுதான் இம்பார்ட்டண்ட்டு. நீங்கள் ஏதோ ஓடிடிக்கு விற்கிறீங்கன்னா அப்போ வந்து இவ்வளோ பேருடைய உழைப்பு, இவருடைய திறமை எல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட இதோடு போயிடுதே. மக்களை சென்றடைஞ்சாதான் அதை வந்து நீங்கள் உங்களுடைய உழைப்புக்கும் உங்களுடைய அந்த அதாவது அந்த பணம் சம்பாதிக்கணுங்கிற அந்த இது கூட நியாயமாக இருக்கும். அப்படி செய்யணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.